கட்சி கிளிநொச்சி மாவட்ட கிளையின் ஆளுகைக்குட்பட்ட உள்ளூர் அதிகார சபைகளின் உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டுள்ள நாம் சுயாட்சி தமிழரசு ஒன்றை நிறுவி இலங்கை வாழ் தமிழ் பேசும் மக்களின் அரசியல், பொருளாதார, கலாசார விடுதலையை காண்பதென்ற எமது கட்சியின் முதன்மை கொள்கையை ஏற்று நின்று எமது தனிமனித விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பால், சமூக கடப்பாடுகளுக்கும் அப்பால் ஓர் அணியின் கீழ் செயற்படுவதன் மூலம் எம் இனத்தின் விடுதலை நோக்கிய பயணத்தில் எமக்கிருக்கும் உரித்தையும் பங்கையும் நிலைநிறுத்திக் கொள்வோம் என்று மொழியாகி எங்கள் மூச்சாகி விழிமூடி துயிலும் மாவீரர்கள் மீதும் விடுதலை போரின் போது கொல்லப்பட்ட ஒவ்வொரு தனிமனித உயிர்களின் சாட்சியாகவும் உறுதியெடுத்துக் கொள்கிறோம். தமிழரின் தாகம் சுயநிர்ணய தேசம்.
தமிழரசு கட்சியின் நிலப்பாடு எப்படி இருக்கு?
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வடக்கு மாகாணத்தில் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலே பூநகரி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபையும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் புதுக்குடியிருப்பு பிரதேச சபையும், திருகோணமலை மாவட்டத்தில் வெருகல் பிரதேச சபையும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் 2 பிரதேச சபைகளுமாக மொத்தம் 6 பிரதேச சபைகளில் நாங்கள் சுதந்திரமாக பெரும்பான்மையோடு எந்த விதமான இடையூறுகளும் இன்றி ஆட்சி அமைக்கக்கூடிய வல்லமையை பெற்றிருக்கிறோம். அதே நேரம் கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கு ஒரு ஆசனம் எங்களுக்கு போதாமல் உள்ள நிலையில் அந்த ஒரு ஆசனத்தை பெற்றுக் கொள்வதற்காக அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு இருக்கிற அந்த ஒரு ஆசனத்தை அவர்கள் கொள்கை ரீதியாக நாங்கள் இணைந்து செயல்படுவதற்கு தங்களுடைய ஆதரவை தர இணங்கி இருக்கிறார்கள். அதே போல நெடுந்தீவு பிரதேச சபையிலும் எங்களுக்கு ஒரு ஆசனம் எங்களுடைய கட்சிக்கு போதாமல் இருக்கிறது. அங்கே இருக்கின்ற அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்கு உள்ள ஒரு ஆசனத்தை அவர்கள் கொள்கை ரீதியாக எங்களுடைய பயணத்திலே இணைந்து செல்வதற்கு தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் தங்களுடைய முழு ஆதரவை தர தயாராக இருக்கிறார்கள். அதே நேரம் வேலணை பிரதேச சபையிலே 8 வட்டாரங்களில் நாங்கள் வென்றிருக்கிறோம். நாங்கள் 4 ஆசனங்கள் ஆட்சி அமைப்பதற்கு தேவை. அந்த 4 ஆசனங்களில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் சுயேட்சையாக களத்தில் நின்று வெற்றி பெற்ற போட்டியாளர்களும் தங்களுடைய பூரண ஆதரவை எங்களுடைய கட்சிக்கு தர இணங்கி இருக்கிறார்கள். அந்த பேச்சுவார்த்தைகளில் நான் ஈடுபட்டிருந்தேன். நெடுந்தீவு, வேலணை பிரதேச சபைகளை அமைப்பதில் நாங்கள் ஓரளவு கிட்டத்தட்ட வெற்றியை கண்டிருக்கிறோம். அதே போல கிளிநொச்சியிலே 3 சபைகளை அமைப்பதற்கான வெற்றிகளையும் கண்டிருக்கிறோம். ஊர்காவற்துறை பிரதேச சபையில் எங்களுக்கு 2 ஆசனங்கள் உள்ள காரணத்தினால் ஊர்காவற்துறை பிரதேச சபையில் இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் பூரண ஆதரவை வழங்குவதற்கும் எங்களுடைய சம்மதத்தை தெரிவித்திருக்கிறோம். ஏனென்றால் எங்களுக்கு 2 ஆசனங்கள் தான். ஏனைய தமிழ் தேசிய கட்சியோடும் இணைந்து ஊராத்துறை பிரதேச சபையை ஆட்சி அமைப்பதற்கான முழுமையான செயல்பாடுகளிலும் நாங்கள் எங்களுடைய பூரண ஒத்துழைப்புகளை வழங்குவோம். ஆகவே இம்முறை நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்திலே 17 சபைகளும் நேரடியாக ஆட்சி அமைக்கக்கூடிய பெரும்பான்மை இல்லாவிட்டாலும் ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளோடும் இணைந்து யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள 17 சபைகளில் ஆட்சி அமைக்கக்கூடிய கொள்கை ரீதியாக இணைந்து வரக்கூடிய தமிழ் தேசிய கட்சிகளோடு ஆட்சி அமைக்க நாங்கள் தயாராக அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். அநேகமாக அதில் வெற்றி பெறுவோம். ஏனைய கட்சிகளுக்கும் அந்த விட்டுக் கொடுப்புகளை கொடுத்து செய்வதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம்.
சார், மாகாண சபை தேர்தல் ஒன்று நடத்துவதாக கூறப்படுகிறது. தமிழரசு கட்சி மாகாண சபை தேர்தலுக்கு தயாராக இருக்கிறார்.
இலங்கையிலே நான் நினைக்கிறேன் இப்பொழுது உள்ள களச்சூழல் ஒரு மாகாண சபை தேர்தல் நடப்பதற்கான எந்த வாய்ப்புகளும் இல்லை. மாகாண சபை தேர்தல்கள் நடத்துவதாயின் அது பாராளுமன்றத்தில் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட வேண்டும். தனிப்பட்ட தனிநபர் சட்ட மூலங்கள் வர்த்தமானி அறிவித்தல்கள் வெளிவந்திருந்தாலும் கூட பாராளுமன்றத்திலே அது சட்டமாக நிறைவேற்றப்பட வேண்டும். ஆனால் இந்நாட்டினுடைய ஜனாதிபதி உட்பட பலர் தெரிவித்திருக்கிறார்கள் இவ்வருடம் தாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்த தயார் இல்லை என்று. ஆனால் அடுத்த வருடம் அவ்வாறு ஒரு மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட்டால் நாங்கள் அந்த நேரம் அது பற்றிய முடிவை எடுத்துக்கொள்வோம்.
சார், மக்கள் உங்களுக்கு பூரண ஆதரவு வழங்கி கொண்டிருக்கிறார்கள். மாகாண சபை தேர்தலில் நீங்கள் மக்கள் கோரினா முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறதுக்கு?
மாகாண சபைக்கான தேர்தல் அறிவிக்கப்படட்டும். அறிவிக்கப்படுகின்ற பொழுது இருக்கிற கள நிலவரங்கள் சூழல்களை ஆராய்ந்து அந்த நேரத்திலே ஒரு முடிவை எங்களுடைய கட்சி எடுத்துக்கொள்ளும்.